சந்திரனே சில நிலைகளில் இருக்கக்கூடாதுன்ற ஒரு தன்மை. சந்திரனை மட்டும் எப்பொழுதும் அவருடைய வளர்பிறை ஒளி தேய்பிறை தன்மைகளோடு பாவத்துவமாக இருக்கிறாரா, சுபத்துவமாக இருக்கிறாரா, சனி செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறாரா, அல்லது குருவின் பார்வையில் இருக்கிறாரா, அவரே எப்படி இருக்கிறார், வளர்பிறை தேய்பிறையாக இருக்கிறாரா, தேய்பிறையாக இருந்தாலும் கூட அவர் சற்று பௌர்ணமியை நெருங்கிய நிலைகளில் இருக்கிறாரா என்பதை வைத்துக் கொண்டுதான் இந்த கடன் நோய் எதிரி அமைப்புகள், வம்பு வழக்கு அமைப்புகள் அம்மாவின் மூலமாக, மனதின் மூலமாக, நீரின் மூலமாக, உணவு, நெல், அரிசி, முத்து, ஒப்பனை, சலூன், பாதிவன்மை, கடல், ஆறு, பால் போன்ற திரவ அமைப்புகளின் அடிப்படையில் இங்கே சந்திரனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். அப்ப லக்னத்தில் ஆறாம் அதிபதி ஆறாம் வீட்டிற்கு எட்டில் மறைகிறார், பரவாயில்லை. பௌர்ணமி சந்திரனாக இருந்தால் 3 டிக்கு போட்டுக்கலாம், இப்படித்தான் புரிஞ்சுக்கணும். பௌர்ணமி சந்திரனாக இருந்தால் 3 டிக்கு போட்டுக்கணும். மற்றபடி சாதா சந்திரன் 1 தான், 2ல் இருக்கக்கூடாதுங்க, கெடுப்பார். 3இல் பரவாயில்லை, 4இல் உச்சம்தான் பரவாயில்லை, 5இல் பரவாயில்லை, 6இல் இருக்கக்கூடாது, கூடலாம், பௌர்ணமி சந்திரனாக இருக்கலாம். 7இல் ஒரு டிக் 40 மார்க், 8இல் கூடவே கூடாது, பௌர்ணமி சந்திரன் விதிவிலக்கு. 9இல் 40 மார்க், 10இல் நீச்சம் ஸ்தான பலத்தை இழக்கிறார், பௌர்ணமி சந்திரன் விதிவிலக்கு. 11இல் பரவாயில்லை, 12இல் ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறார், இருக்கவே கூடாது.